வணக்கம். சனி தொழில்காரகன் என்று சொல்வார்கள், ஆயுள்காரகன் என்று சொல்வார்கள். இந்த சனி பகவான் வந்து நம்ம 10ஆம் வீட்டோட இருந்தால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் அவர் குறிப்பாக தன்னுடைய ஜென்ம பகைவர்களாகிய கடகத்திலையும் சந்திரன் வீட்லேயும் சிம்மத்திலையும் சனி சூரிய பகவான் வீட்லேயும் இருக்கவே கூடாது. சரி, அப்படி இருந்துருச்சியா என்னையா பண்ணுறது, எங்களுக்கெல்லாம் தொழிலே அமையாதா, உத்தியோகமே அமையாதா நீங்கள் கேட்குறீங்க. கட்டாயமாக அமையுங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் துலா லக்னத்தில் பிறந்திருக்கணும், விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கணும். துலா லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்திலேருந்து 10ஆம் இடமாக வருவது கடகமாக வந்துடும். லக்னத்துக்கு தசம கேந்திரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் விருச்சிக லக்னமாக பிறந்து 10ஆம் இடம் வந்து சிம்மமாக வரும். அதாவது சூரிய பகவான் தான் உங்களுக்கு 10 கூடிய தொழிற்ஸ்தானாதிபதி, தொழிற்ஸ்தானம். இந்த 10ஆம் இடம்ன்றது கேந்திர பலத்தில் தசம கேந்திரம், 1 விட 4 விட 7 விட 10 பலம். அந்த தசம கேந்திரத்தில் இருக்கும்போது சனி பகவான் வந்து அந்த பகை என்ற நிலையையும் மீறி நல்ல ஒரு ஏற்றமான கேந்திர பலத்தினால் உங்களுக்கு தொழில் யோகத்தை கொடுத்துருவார். ஆகவே ஒருவருக்கு தொழில் அமையணும்னா நிறைய படிநிலைகள் இருக்குங்க. தொழில் தான் உனக்கு பதவி பூர்வ புண்ணியம்னு ஆதிசங்கரர் சொன்னார். அதே போல் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ உத்தியோகம் பொண்டாட்டி லட்சணமாக ஆயிடுச்சு. உத்தியோகம் வந்து சம்திங் எக்ஸ்ட்ராடினரியாக ladies are performing very well. So இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஒரு மனுஷனுக்கும் பதவிகள், ஜாப், பிஸ்னஸ், அது வந்து இன்னொருத்தர் கீழே அடிமையாக வேலை செய்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், இல்லை மல்டிநேஷ்னல் ஜாபாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் ஜாப்ஸாக இருக்கலாம். அதே நேரத்தில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நாமளே முதலாளியாக இருக்கலாம். இந்த மாதிரி யோகங்கள்லாம் யாருக்கு அமையும், அந்த அந்த தொழிலையோ உத்தியோகத்துலேயோ அவங்கள டெவலப் ஆவாங்களா, இது எல்லாத்தையும் பற்றி சொல்கிறது இந்த 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம். ஓகேயா? இதுக்கு நிறைய அனாலிசிஸ் இருக்குது. பிறகு ஒரு முக்கியமான ஒரு நாளில், வேறு ஒரு நாளில் விரிவான வீடியோ உங்களுக்கு ஸ்ரீஹரி ஜோதிட நிலையத்திலிருந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுடைய விருப்பத்தை, உங்கள் ஐயத்தையும் டவுட்ஸையும் நீங்கள் அதில் கிளாரிஃபை பண்ணலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். நன்றி.